1980ஆம் ஆண்டு வரை புற மதத்தவர்கள் உரிமை பாராட்டாத ஒரு பிரதேசமாக இருந்திருக்கிறது. அதுக்கு சவால்கள் எந்த மதத்தவராலும் விடுக்கப்படவில்லை. முன்பு பிள்ளையார் கோயில் இருந்த இடத்தில் காணப்பட்ட கோவில் இடிபாடுகளை தொல்பொருள் துறை தூய்மைப்படுத்தி வருகின்றது. அதனால் அதில் விகாரை கட்டப்படும் என்ற அச்சம் தமிழ் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. பழைய ஆட்சி காலத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்தில், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த அதிகாரிகள் இருந்தார்களோ அந்த அதிகாரிகள்லாம் இன்னும் இருக்கிறார்கள். அவர்கள் நான் முன்பு சொன்ன மாதிரி ஆட்சி மாறித்தான், ஆனால் காட்சியை அவர்கள் மாற்ற மாட்டார்கள். அந்த வழக்கு விரைவில் முடிவுக்கு வரும் என்று நம்புறேன். விரைவுக்கு வந்தால் புதிய தெரிவு நடைபெறும். அதற்கு தெரிவு செய்யப்படுபவர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கிறது. இனிமேல் அணுகுமுறையை மேற்கொள்கிறார் என்பதை நான் உங்களுக்கு கூற வேண்டியதில்லை. ஊடகவியலாளர் நீங்கள் நன்கு அறிந்த விடயம். அதுதான் உள்ள இலங்கையில் உள்ள நிலவரம். பௌத்தத்துக்கு ஒரு சட்டம், மற்றவர்களுக்கு ஒரு சட்டம், அதுதான் உள்ள சூழல்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
Milton Keynes முத்தமிழ் மன்றம் நடாத்தும் அறுவடை திருநாள் பொங்கல் 2026 ஜனவரி 17 அன்று நடைபெறுகின்றது. அனைவரும் குடும்பத்துடன் கலந்து இந்த பொங்கலை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
இன்றைய udaruppu நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் அவர்கள். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
திருகோணமலை மாவட்டத்தில் பல ஆக்கிரமிப்புகளும் பல தமிழர் விரோத செயற்பாடுகளும் தொடர்ச்சியாக ஆட்சி மாறினாலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் முதன்மையாகவும் முக்கியமானதாகவும் பேசப்படக்கூடிய விடயம், அண்மையில் நீங்கள் சென்று பார்வையிட்டு திரும்பிய விடயம், கன்னியா வெந்நீரூற்றுக்கும் ராவணனுக்கும் இடையிலான தொடர்பு பற்றி முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களும் அதே நேரம் ஐதீக கதைகளும் கூறப்படுகின்றது. அந்த மாவட்டத்தை முழுமையாக அறிந்தவர், தமிழர்களோடு நீண்ட காலமாக பல பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடும் அல்லது அவர்களுடைய கதையும் சரிதான்?
கன்னியாயினுடைய உருவாக்கம் பற்றி திருக்கோணேஸ்வர வைபவம் என்ற நூல் பின்வருமாறு கூறுகிறது. ராவணன் தன் தாயாரின் வழிபாட்டுக்காக சிவலிங்கம் பெற திருக்கோணேஸ்வரம் வந்தான். லிங்கம் பெற பல முயற்சிகளை மேற்கொண்டான். அவன் லிங்கத்தை பெற்று திருநிலைப்படுத்திவிட்டால் அவனை யாராலும் வெல்ல முடியாது என்பதை திருமால் உணர்ந்தார். எனவே திருமால் அவன் சிவலிங்கத்தை அடைய வண்ணம் தடுக்க முயன்றார். அவர் முனிவர் வேடம் தாங்கி வந்து உன் தாய் இறந்து விட்டாள் என கூறினார். இது கேட்டு கலங்கினான் இலங்கை வேந்தன். முனிவர் வேடம் தாங்கி வந்த திருமாலிடம் தனது தாயாரது ஈமக்கிரிகளை செய்திரும்படி வேண்டினான். அதற்கு உடன்பட்ட முனிவர் ராவணனை அழைத்துக் கொண்டு திருகோணமலைக்கு மேற்கு திசையாக உள்ள கன்னியா என்னும் இடத்துக்கு வந்தார். அவ்விடத்தில் தனது கையில் உள்ள தண்டினால் 7 இடங்களில் ஊன்றினார். முனிவர் ஊன்றிய 7 இடங்களிலும் கடுஞ்சூடு, இளஞ்சூடு, கடுங்குளிர், இளங்குளிர் முதலிய 7 வகை பேதமுள்ள நீர் ஊற்றுக்கள் தோன்றின.
அவ்விடத்தில் ராவணன் தன் அன்னையின் ஈமைக்கிரிகைகளை செய்து முடித்தான். அன்றிலிருந்து இந்துக்கள் தமது தாய் தந்தையரின் நினைவு கிரிகைகளான சித்திர முழுமதி நாள், ஆடி மறைமதி நாள் ஆகிய நாட்களில் கன்னியாவின் கிரிகைகளை நிறைவேற்றி வருகின்றனர். இதுதான் கன்னியாவுக்கு ராவணனுக்கு தொடர்பு பற்றிய ஐதீக கதை இதுதான்.
ஆம், அதே நேரம் அங்கு பல விடயங்கள் நீங்கள் சென்று பார்வையிட்டு திரும்பிய போது புதிதாக ஒரு புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கின்றது. புத்தர் சிலை நிறுவப்பட்டது மட்டுமல்ல, அது எப்போது வந்தது என்று தெரியாது. இலங்கையில் ஒரு பேரிடர் இடம்பெற்று அந்த சோகத்தோடு மக்கள் இருக்கின்ற போது பௌத்தமயமாக்கல் தீவிரமாக இடம்பெறுகிறது. ஆனால் நாங்கள் மக்களுடைய மனம் புண்படுகின்ற வகையில் எதனையும் செய்துவிட மாட்டோம் என்று அரசு கூறுகிறது. கன்னியா வெந்நீரூற்றுக்கும் அதற்கு அண்மையில் அமைந்துள்ள வில்கம் விகாரைக்கும் ஏதாவது தொடர்புகள் உள்ளதா, அல்லது இந்த விகாரை செயற்கையாக உருவாக்கப்பட்டதா, அல்லது இது பற்றி என்ன வரலாறு என்ன கூறுகிறது?
கன்னியா வெந்நீரூற்றானது திருகோணமலையில் உள்ள அனுராதபுரம் சந்தி என்னும் இடத்தில் இருந்து ஏறத்தாழ 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த சந்தியிலிருந்து ஏறத்தாழ 5 கிலோமீட்டர் தொலைவில் அனுராதபுரம் பிரதான வீதியிலிருந்து உள்நுழைவாக 7 கிலோமீட்டர் தொலைவில் welcome விகாரி என்பது அமைந்திருக்கின்றது. வேறு விதமாக கூறினால கன்னியா வெந்நீர் ஊற்று பகுதியிலிருந்து ஏறத்தாழ 10 கிலோமீட்டர் தொலைவில் வனம் அடர்ந்த பிரதேசத்தில் அமைந்திருப்பது welcome விகாரி ஆகும். Welcome விகாரைக்கும் கன்னியா வெந்நீர் ஊற்றுக்கும் இடையில் ஏதாவது வரலாற்று தொடர்புகள் இருப்பதாக தெரியவில்லை. திருகோணமலை மாவட்டத்தில் கண்டு அறியப்பட்ட சாசனங்களில் மயிலங்குளம் சாசனம், welcome விகாரை சாசனம் ஆகியன முதன்மையானவை ஆகும். Welcome விகாரை சாசனமானது திருகோணமலை மாவட்டத்தில் கன்னியாக்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள welcome விகாரையை சோழர்கள் பாதுகாத்து ஆதரவளித்ததாக கூறுகிறது. சோழருடைய படையெடுப்பு நடந்த 10ஆம் நூற்றாண்டு காலத்துக்கு முன்பே welcome விகாரை இருந்திருக்கின்றது. ஆனால் welcome விகாரையின் தோற்ற காலம் குறித்து தெளிவான தகவல் இல்லை. சோழரது ஆட்சியின் கீழ் திருகோணமலை மாவட்டம் கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து welcome விகாரையானது ராஜராஜ பெரும்பள்ளி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இங்கே கிடைக்கப்பெற்ற அதிகமான அறக்குடை சாசனங்கள் தமிழ் மொழியில் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. இதனை ஆதாரமாக கொண்டு பார்க்கையில் தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு வந்த தமிழ் புத்த பிக்குகளால் welcome விகாரை உருவாக்கப்பட்டிருக்க கூடும். இங்கே கிடைக்கப்பெற்ற சாசனங்களின் மூலம் ராஜராஜ சோழன் 44 பசுக்களை விகாரைக்கு தானம் அளித்ததாக அறிய முடிகிறது. இந்த பசுக்களில் இருந்து புறப்படும் நெய் விளக்குகள் எரிக்க பயன்படுத்தப்பட்டது. இந்த விகாரையில் 1929ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வுகளில் கண்டறியப்பட்ட பித்தளை விளக்கொன்றில் இந்த புனித விளக்கு ஏரா நாடு என்பவனால் அன்பளிப்பு செய்யப்பட்டதாக தமிழ் எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இத்தகைய வரலாற்று ஆதாரங்களை கொண்டு பார்க்கையில் welcome விகாரைக்கும் கன்னியா வெந்நீருக்கும் இடையில் எவ்வித தொடர்புகள் இருப்பதாக தெரியவில்லை. அல்ல மத உறவுகள் இருந்ததாகவும் சொல்ல முடியவில்லை.
அப்படி இருக்கின்ற போது இதனை எதிர்கொள்ள முடியாமல் இருக்கின்றதா, அல்லது இதனை எதிர்கொள்ளுகின்ற வகையில் அங்கிருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் இல்லையா, அல்லது இது எந்த வகையில் அங்கு இப்போது ஒரு மீறலாக இருக்கின்றது? சோழர் காலத்தில் welcome விகாரை பகுதி எவ்வாறு அமைக்கப்பட்டது?
சோழர் காலத்தில் நிர்வாகத்தில் திருகோணமலையில் நடைபெற்ற பொழுது ராஜராஜ சோழன் 900 கிபி 987 இருந்து 1014, அவனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கிபி 1012 இருந்து 1044 காலத்தில் சோழர் அரசு 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மண்டலக்கும் பல வடநாடுகள் இருந்தன. அதில் 4 வடநாடுகள் திருகோணமலையில் அடையாளம் காணக்கூடியதாக உள்ளது. இதில் welcome விகார பகுதி ராஜேந்திர வடநாடு என்று அழைக்கப்பட்டது.
Welcome விகாரைக்கு மயிலவட்டு கல்வெட்டு ஆகிய கூறும் செய்திகள் என்ன? இவற்றில் கன்னியா வெந்நீரூற்று பற்றி ஏதாவது தெளிவாக கூறப்பட்டுள்ளதா அல்லது எதுவும் கூறப்படவில்லை அங்கு இருக்கக்கூடிய வரலாற்று ஆவணம்?
மயிலவ கல்வெட்டு, மயிலங்குளம் கல்வெட்டு, welcome விகார சாசனங்கள் வந்து கன்னியா வெந்நீர் பற்றி எதுவும் கூறவில்லை. சோழருடைய அறக்கொடைகள், அவர்களுடைய ஆட்சி திறன்கள், படைகள் பற்றிய செய்திகளை தான் கூறுகின்றன. தமிழ்ல தான் இந்த கல்வெட்டுகள் இருக்கிறது. 2 விகாரையிலையும் உள்ள கல்வெட்டுகள், மயிலவ விகாரையில் உள்ள கல்வெட்டும் welcome விகாரையில் உள்ள கல்வெட்டுகளும் தமிழ் மொழியிலே தான் இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம்.
அதே வேளையில் கன்னியா வெந்நீரூற்று பற்றி வெளிநாட்டவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள்?
இலங்கை ஒல்லாந்தர் ஆண்ட காலத்திலே ஒல்லாந்து நாட்டு ஆளுநர் திருகோணமலை மாவட்ட சுற்றுப்பயணம் என்று ஒரு அறிக்கை எழுதியிருக்கிறார். 1786ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20ஆம் நாள் ரம்பக்குளத்துக்கு தான் சென்ற பொழுது ஐரோப்பிய படைவீரர் ஒருவன் காட்டில் இருப்பதாக தகவல் கிடைத்தது. அவனை பிடித்த பொழுது அவன் வெந்நீர் கிணற்றுக்கு அருகில் குழு ஒன்று தன்னை பிடித்து அடித்ததாக சொன்னான். பிடிபட்ட ஐரோப்பிய படைவீரனை விசாரணை செய்த ஆளுநர், உனக்கு அந்த வெந்நீர் ஊற்றுக்கு குளிக்கச் செல்ல உரிமையில்லை, அது இந்துக்களுக்கு உரிய இடம் என்று அந்த படைவீரனை விரட்டியுள்ளார். இதிலிருந்து அக்காலத்திலேயே வெந்நீர் ஊற்று யாவராலும் அறியப்பட்டதாக இருக்கிறது என்பதை அறிய முடிகின்றது. இன்னும் ஒரு குறிப்பில் ஒல்லாந்த ஆளுநர் குறிப்பிட்டிருப்பதாவது, பிற்பகல் 1:30 மணி அளவில் பன்குளத்துக்கும் புறப்பட்டு சென்றேன். அதன் பின் நிலாவளிக்கும் வெந்நீர் குளிப்புக்கும் இடையிலே அமைந்துள்ள கரடிக்கோட்டை கிராமத்துக்கு போனேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒல்லாந்தர்களால் குறிப்புகளிலிருந்து நீண்ட கால வரலாற்றை கொண்ட ஒரு இடமாக கன்னியா இருந்திருக்கும் என்பதை அறிய முடிகின்றது. இப்படி ஒரு குறிப்பை 1890ஆம் ஆண்டில் பிரித்தானிய ஆளுநரும் எழுதியிருக்கிறார். கன்னியா ஊற்றிலிருந்து திருகோணமலை நகரத்துக்கும் கடற்படை தளத்திற்கும் நீர் வழங்குவது பற்றி அன்றைய அரசாங்க அதிபரோடு தான் விவாதித்ததாக கூறியிருக்கின்றார். அதை தவிர ஜோன் டெவி என்னும் பிரித்தானிய ஆராய்ச்சியாளர் 1821ஆம் ஆண்டு வெளியிட்ட இலங்கையின் உட்பகுதி விவரம் என்ற குறிப்பில் திருகோணமலையில் உள்ள கன்னியா வெந்நீர் பற்றி கூறியிருக்கின்றார். 1817ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் தேதி தான் வெந்நீர் ஊற்றை பார்க்க சென்ற பொழுது ஒவ்வொரு கிணறுகளின் வெப்பநிலைக்கும் பின்வருமாறு அமைந்திருந்தது. 101 பாகை, 107 பாகை, 88 பாகை, 86 பாகை, 105 பாகை, 75 பாகை, 91 பாகை என்று வெவ்வேறு வெப்பநிலையில் இருந்த இந்த கிணறுகளில் மிகவும் கூடிய வெப்பமாக 107 பாகையும் குறைந்த வெப்பமாக 75 பாகையும் இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவர் இந்த வெந்நீர் கிணற்றில் நீராடுவோருக்கு தோல் நோய்கள், சரும நோய்கள் நீங்கும் என்றும் வாத நோய்கள் நீங்கும் என்றும் அதற்கான காரணம் இந்த நீரில் உள்ள ரசாயன பொருட்கள் அல்லது வேதியியல் பொருட்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் 18ஆம் நூற்றாண்டுக்கு முன்பிருந்தே கன்னியா வெந்நீர் ஊற்றும் அதனை சூழ உள்ள பகுதியும் பிரசித்தி பெற்று விளங்கி இருக்கிறது தெரிய வருகிறது. மேலும் 1905ஆம் ஆண்டு மாசி மாதம் பேராதனை தாவரவியல் கண்காணிப்பாளர் ஹெர்பர்ட் வைட் என்பவர் கன்னியாவுக்கு சென்று தான் புதிய தாவரங்கள் வளர்ப்பதற்காக ஆய்வுகள் செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வெளிநாட்டவர்களுடைய குறிப்புகளிலிருந்து கன்னியா ஒரு எல்லாராலையும் அறியப்பட்ட இடமாக இருந்திருக்கின்றது நமக்கு தெரிய வருகிறது.
கன்னியா பிரதேசம் யாரால் எத்தனையாம் ஆண்டு மாரியம்மன் கோயிலுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது? அந்த நன்கொடையாக வழங்கப்பட்டது தொடர்பில் தான் இப்போது நீதிமன்றத்தை நோக்கியும் அது நகர்த்தப்பட்டிருக்கிறது. யாரால் எப்போது வழங்கப்பட்டது?
திருகோணமலையில மடத்தடி என்ற இடத்துல மாரியம்மன் கோவில் ஒன்று இருக்குது. அந்த மாரியம்மன் கோவிலுக்கும் வெந்நீர் ஊற்றுக்கும் இடையிலே தொடர்பை காட்டும் கதை ஒன்று உள்ளது. அதாவது மாரியம்மனை கும்பத்தில் கட்டி வைத்து அக்கும்பத்தை கோவிலிருந்து ஆண்டுதோறும் குறித்த நாள்ல வீதிகளில் எடுத்துச் செல்வது வழக்கம். இப்பொழுதும் அந்த வழக்கம் இருக்கிறது. இந்த கும்பம் கன்னியாவுக்கும் கொண்டு செல்வார்கள். திருகோணமலையை போர்த்துகீசர் ஆட்சி செய்த காலத்தில் 1623 இருந்து 38 கிடப்பட்ட காலத்தில் ஒரு நாள் இந்த கும்பம் கன்னியாவுக்கு கொண்டு செல்லப்பட்ட பொழுது போர்த்துகீச அதிகாரி கும்பத்தை ஏளனம் செய்து காலால் உதைத்து தள்ளிவிட்டான். திடீரென அவனுக்கு இனங்காண முடியாத நோய் ஏற்பட்டது. அவன் அதிலிருந்து தப்புவதற்கு பல முயற்சிகள் தான் இறுதியாக இந்த தெய்வத்தை வேண்டிய காரணத்தினால் தெய்வாதீனமாக உயிர் பிழைத்ததாக கூறப்படுகிறது. அவன் செய்த பாவத்துக்கு பரிகாரமாக கன்னி பிரதேச காணியை மாரியம்மன் கோயிலுக்கு அறக்கொடையாக வழங்கினான், நன்கொடையாக வழங்கினான் என்பது அந்த கதை.
அப்படி இருக்கின்ற போது கொழும்பு நில அளவையாளர் நாயகம் கன்னியா வெந்நீரூற்று பற்றி மாறுபட்ட அல்லது குழப்பமான ஒரு கருத்தை கூறுவதன் நோக்கம் என்ன?
நில அளவையாளர் நாயகம் Blanco for allotments of land என்ற ஒரு வரைவில 1896ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள் பின்வரும் இடங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார். அதாவது வெந்நீர் ஊற்று, பிள்ளையார் கோவில், நீர்வீழ்ச்சி என்ற மூன்று துண்டுகளாக வாக்கப்பட்டு அவை வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நீர்வீழ்ச்சி பிள்ளையார் கோயில் அந்த 1896ஆம் ஆண்டுல இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. பிள்ளையார் கோயில் அந்த காலத்திலே இருந்திருக்கிறது என்பது அந்த படத்திலே அந்த நில அளவை படத்திலே இப்பொழுதும் அந்த குறிப்புகள் இருக்கின்றன.
கன்னியா வெந்நீரூற்று பகுதி பராமரிப்பு எப்போது உப்புவெளி கிராம சபைக்கு உரித்தாக்கப்பட்டது? அது யாரால் எப்போது நீக்கப்பட்டது?
கன்னியா உப்போலி கிராம சபையானது கன்னியா வெந்நீரூற்று பகுதியை கையகப்படுத்திய காலத்தை அல்லது பொறுப்பேற்றுக் கொண்ட கால கணக்கெடுப்பு உள்ளூராட்சி அமைப்பு முறை இலங்கையில் தொடங்கிய காலத்திலிருந்தே இருக்கிறது. உள்ளூராட்சி சபைகள் வந்து 1898ஆம் ஆண்டின் 13ஆம் எண் கொண்ட சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டன. இதன் பிரகாரம் திருகோணமலையில் உள்ளூராட்சி சபைகள் அமைக்கப்பட்டன. இதே காலப்பகுதியில் திருகோணமலை மாவட்டத்தில் உருவாக்கப்பட்ட கிராம சபைகளில் உப்புவெளி கிராம சபையும் ஒன்றாகும். அதாவது 1898ஆம் ஆண்டு அது உருவான காலத்திலிருந்தே கன்னியா வெந்நீர் ஊற்றை பராமரிக்கும் பொறுப்பு உப்புவெளி பிரதேச சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 898ஆம் ஆண்டுல இருந்து செய்து கொண்டு வந்த உப்புவெளி கிராம சபை பராமரித்து வந்தது. போருக்கு பிறகு 2010ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 5ஆம் நாள் கன்னியாய்க்கு அரசாங்க அதிபர் சகிதம் வந்த மாவட்ட உயர்மட்ட குழு ஒன்று கன்னியாவின் வரலாற்று குறிப்புகள் அடங்கிய பதாகையையும் ஏனைய அடையாள பொருட்களையும் உடைத்துக் கொண்டு போனது மாத்திரமல்லாமல் உப்பொலி கிராம சபையால் பராமரிக்கப்பட்டு வந்த உரிமைச் சான்றுகளையும் உடைத்தறிந்துவிட்டு இப்பகுதி தொல்பொருள் பகுதி என பிரகடனப்படுத்திவிட்டு சென்றது. இத்தோடு உப்பொலி பிரதேசத்துக்குரிய உரிமைகள் அனைத்தும் பறித்தெடுக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ராவணனுக்கும் கன்னியா வெந்நீருக்கும் இடையே உள்ள தொடர்பை விளக்கும் வரலாற்று பலகைகளும் இந்த நாளிலே உடைத்தறியப்பட்டது.
கன்னியா வெந்நீரூற்று பற்றி புலவர் சோமஸ்காந்தர் கூறும் செய்தியும் அவர் கூறுகின்ற கருத்தும் உண்மையில் யதார்த்தமானவையா?
அல்லது அது கற்பனையில் எழுதப்பட்டவையா?
சோமஸ்கந்தர் என்றவர் வந்து மாரியம்மன் கோயிலுடைய கோவில் பூசகராக இருந்தவராக அறிகின்றோம். புலவர் சோமஸ்கந்தர் என்பவர் எழுதிய திருக்கோணேஸ்வரம் என்ற நூல்ல 61ஆம் பக்கத்துல கன்னியா வெந்நீர் ஊற்று நெடுங்காலமாக திருகோணமலை மடத்தடி மாரியம்மன் கோயிலுக்கு ஆதரவாக இருந்தது என்று கூறுகிறார். இது உப்போலி கிராம சபையினால் மேற்பார்வை செய்யப்பட்டு வருகிறது. அவர்கள் ஒரு மடத்தை அமைத்து அங்கு நீராடச் செல்வோருக்கு வேண்டிய வசதிகளை வழங்கியுள்ளார் என்று அந்த நூலிலே 61ஆம் பக்கத்திலே அவர் குறிப்பிட்டுள்ளார். அதுதான் புலவர் சோமஸ்கந்தர் தரும் செய்தி.
அப்படி பார்க்கின்ற போது கன்னியாவை சூழ உள்ள பகுதியில் இப்போது யார் யாருக்கு நிலம் உரிமை உள்ளது, அவை எப்போது யாரால் வழங்கப்பட்டது? இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனையே அங்கு இருக்கக்கூடிய நிலத்தை ஆக்கிரமிப்பு. அப்படியாயின் இது யாரால் வழங்கப்பட்டது, யாருக்கு வழங்கப்பட்டது, எப்போது வழங்கப்பட்டது என்கின்ற குழப்பம் இருக்கின்றது. அந்த குழப்பத்துக்கு ஏதாவது நிலை உங்கள் பதில் என்ன?
முதலாவதாக 8 ஏக்கர், ஏறத்தாழ 8 ஏக்கர் நிலம் மாரியம்மன் அறக்கட்டளைக்கு சொந்தமாக உள்ளது. இது ஐரோப்பியர் ஆட்சி காலத்துல மாரியம்மன் அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்டதுக்குரிய உறுதிகள் உள்ளன. ஏறத்தாழ 8 ஏக்கர் நிலம் மாரியம்மன் அறக்கட்டளை சொந்தமாக உள்ளது. இது ஐரோப்பியர் ஆட்சி காலத்துல வழங்கப்பட்டது. இதற்கு உறுதிகள் உள்ளன. முதலாவது. இரண்டாவது, அந்த மாரியம்மன் கோயில் அறக்கட்டளை வழங்கப்பட்ட 8 ஏக்கர் நிலத்துல 2 ஏக்கர் நிலம் தனக்கு சொந்தமானது என்று தொல்பொருள் துறை 2010ஆம் ஆண்டில் பிரகடனப்படுத்தியுள்ளது. இந்த அவர்கள் வந்து உடைத்த நேரத்திலே அதை பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். வெந்நீர் ஊற்று அதை சுற்ற உள்ள பகுதிகளை செய்து 2 ஏக்கர் தொல்பொருள் துறைக்கு சொந்தமானது என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். மூன்றாவதாக 1.04 ஏக்கர் நிலம் welcome விகாரைக்கு 2010ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 4ஆம் தேதி நீண்ட கால குத்தகைக்கு அரசால் வழங்கப்பட்டிருக்கிறது. 2010ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 4ஆம் தேதி welcome விகாரைக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது. நாலாவது, ஏறத்தாழ 10 ஏக்கர் நிலம் முகைதீன் ஆண்டவர் பள்ளி உரிமை கோருகிறது. இது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நன்கொடையாக வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு 4 பகுதியினர், மாரியம்மன் அறக்கட்டளையினர், தொல்பொருள் துறையினர், welcome விகாரையினர், முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல்காரர் 4 பேர் உரிமை கொண்டாடுவார்கள்.
கன்னியா வெந்நீரூற்று பிள்ளையார் தொடர்பாக welcome விகாரையின் விகாராதிபதி 2004ஆம் ஆண்டு தொடர்ந்த வழக்கு என்ன நிலைமையில் உள்ளது? இன்று அந்த வழக்கினுடைய தன்மை எப்படி இருக்கின்றது?
கன்னியா வெந்நீர் ஊற்று 1980ஆம் ஆண்டு வரை புற மதத்தவர்கள் உரிமை பாராட்டாத ஒரு பிரதேசமாக இருந்திருக்கிறது. அதுக்கு சவார்கள் எந்த மதத்தவராலும் விடுக்கப்படவில்லை. வெந்நீர் ஊற்றை அண்டியிருந்த வரலாற்று தொன்மை கொண்ட பிள்ளையார் கோவில் 1983ஆம் ஆண்டு ஏற்பட்ட வன்செயல்களின் காரணமாக அழிக்கப்பட்டது. கன்னியா பிரதேசம் மக்கள் செல்ல முடியாத இடமாக தடை செய்யப்பட்டது. இருந்த பொழுதும் சில சைவ அன்பர்கள் விக்கிரகத்தை காப்பாற்றி சிறை கோட்டில் வைத்து பூஜை செய்து வந்தார்கள். கன்னியார் பிள்ளையார் கோவில் இடித்து அழிக்கப்பட்ட அதே காலப்பகுதியில் திருகோணமலை மாவட்டத்தில் சுமார் 18 சைவ கோயில்கள் விசமிகளால் இடித்து அழிக்கப்பட்டு தீயிடப்பட்டும் அழிக்கப்பட்டன. இடிபட்டு போய் கிடந்த கன்னியா பிள்ளையார் ஆலயத்தை 2004ஆம் ஆண்டு புனரமைப்பு செய்ய சிறிய கோட்டில் உள்ள விக்கிரகத்தை உரிய கோவிலில் வைக்க உப்போலி பிரதேச சபையினர் முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அப்பொழுது புதிய சிக்கல் ஒன்று உருவானது. பிள்ளையார் கோயில் உள்ள இடம் welcome விகாரைக்கு சொந்தமானது என்றும் அந்த வரலாற்று தடத்தை அழிக்கவும் இல்லாமல் செய்யவும் புனர்நிர்மாணம் என்ற பெயரில் கோயிலை புதிதாக கட்ட முறப்படுகிறார்கள் என்று பிக்கு கூறினார். புராதன காலத்து புத்த அடையாளங்களை தொல்பொருள் நிலையங்களை அழிக்க முற்படுகின்றார்கள் என welcome விகாரை புத்தபிக்கு உப்புவெளி காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்தார். இந்த முறைப்பாட்டு நிமித்தம் தொல்பொருள் ஆதாரங்களை சிதைக்க முற்பட்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் உப்புவெளி சபை பிரதேச அதிகாரிகளை கைது செய்து காவல்துறை விசாரித்த பொழுது இந்த கோவில் மாரியம்மன் அறக்கட்டளைக்கு சொந்தமானது என தகவல் கொடுக்கப்பட்ட இதன் அடிப்படையில் மாரியம்மன் கோயில் அறக்கட்டளை தலைவர் கைது செய்யப்பட்டு புனையில் விடுவிக்கப்பட்டார். ஆனால் அந்த வழக்கு திருகோணமலை நீதிமன்றத்தில் தொல்பொருள் காப்பு சட்டத்தின் கீழ் அறங்காவலர் திருமதி அறங்காவலர் மேல் வழக்கு தொடரப்பட்டது. இதற்கு முதன்மை சாட்சியாக welcome விகாரை சிக்கி விளங்கினார். 4 ஆண்டுகள் திருகோணமலை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த வழக்கு போதிய சாட்சியங்களும் ஆதாரமும் இன்மையாலும் முதன்மை சாட்சி ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட தவணை நீதிமன்றத்துக்கு வருகை தராத காரணத்தாலும் வழக்கு 2008ஆம் ஆண்டு தள்ளுபடி செய்யப்பட்டது.
கன்னியா வெந்நீரூற்று உரிமை தொடர்பாக 2019 மாரியம்மன் அறக்கட்டளை தலைவர் தொடர்ந்த வழக்கு இப்போது தீர்ப்பும் என்னவாக இருக்கின்றது? அதன் இன்றைய சூழல், இரண்டு வழக்குகள் தொடர்ச்சியாக இருக்கின்றன. 2019 வழக்கினுடைய நிலைமை என்ன?
புத்தபிக்கினுடைய முறைப்பாட்டுக்கு எதிரான வழக்கு ஒன்றை மாரியம்மன் கோவில் அறக்கட்டளை 2019 ஆண்டில் தொடர்ந்தது. இதற்கு வழக்கறிஞர் MA Sumanthiran இந்த வழக்கை முன்னெடுத்தார். இந்த வழக்கின் தீர்ப்பில் முன்பு பிள்ளையார் கோயில் இருந்த இடத்தில் தொல்பொருள் சின்னங்கள் காணப்படுவதால் அந்த இடத்தில் கோவில் அல்லது விகாரைகள் உள்ளிட்ட எந்த கட்டிடமும் கட்ட முடியாது என்றும், முன்னர் பிள்ளையார் கோவில் இருந்த பகுதிக்கு பக்கத்தில் 10 போய்ச் நிலத்தில் பிள்ளையார் கோயில் ஒன்றை அமைக்கலாம் என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்டதோடு வெந்நீர் கிணற்றை பராமரிக்கும் பொறுப்பும் மாரியம்மன் அறக்கட்டளையிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிள்ளையார் கோயில் கட்ட வழங்கப்பட்ட இடத்தில் இதுவரை கோவில் கட்டப்படவில்லை.
கன்னியா வெந்நீரூற்று பகுதியில் இப்போது என்ன நடைபெறுகிறது என்பது பற்றி கூற முடியுமா? நாளுக்கு நாள் முரண்பட்ட செய்திகளும் மாறுபட்ட செய்திகளும் கிட்டத்தட்ட அது தமிழர்களின் கைகளில் இருந்து சென்று விட்டது.
நீதிமன்ற தீர்ப்பின்படி கோவில் கட்ட ஒதுக்கப்பட்ட இடத்தில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாகி கோயில் இன்னும் பிள்ளையார் கோயில் இன்னும் கட்டப்படவில்லை. Welcome விகாரைக்கு நீண்ட காலம் குத்தகைக்கு வழங்கப்பட்ட இடத்தில் ஒரு நிற்கும் புத்தர் சிலையும் இருக்கும் புத்தர் சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. இந்த 4 உரிமையாளர் பற்றி பேசி இந்த 4 பேருக்கு உரிமையாக இருக்கின்ற அதில் முதலாவது உரிமையாளர் மாரியம்மன் அறக்கட்டளை. அவைகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் பிள்ளையார் கோயில் கட்ட ஒதுக்கப்பட்ட இடத்தில் இந்த பிள்ளையார் கோயில் கட்டப்படவில்லை. Welcome விகாரைக்கு நீண்ட காலை குத்தகை கொடுக்கப்பட்ட 1.04 ஏக்கர் நிலத்தில் ஒரு நிற்கும் சிலையும் ஒரு இருக்கும் சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. முன்பு பிள்ளையார் கோயில் இருந்த இடத்தில் காணப்பட்ட கோவில் இடிபாடுகளை தொல்பொருள் துறை தூய்மைப்படுத்தி வருகின்றது. அதனால் அதில் விகாரை கட்டப்படும் என்ற அச்சம் தமிழ் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் நிலம் வறிய முஸ்லிம் மக்களுக்காக பிரித்து வீடமைக்க வழங்கப்பட்டு வருகிறது. இதுதான் கன்னியாவில் உள்ள நிலம் சம்பந்தப்பட்ட சிக்கல்.
கன்னியா வெந்நீரூற்று வளாகத்தில் எதிர்காலத்தில் தமிழ் தரப்பினர் மேற்கொள்ள உள்ள செயற்பாடு ஏன் இன்னும் அந்த பிள்ளையார் கோயில் கட்டுவதில் தாமதம்? 5 ஆண்டுகளுடைய தாமதத்தினுடைய காரணம் என்ன?
சிக்கல் என்னன்னு சொன்னால், இந்த கோவில் கட்டுற இடம் வந்து மாரியம்மன் அறக்கட்டளைக்கு சொந்தமாக இருந்தது. மாரியம்மன் அறக்கட்டளைன்னு ஒரு திருப்பணி சபையை அமைக்க விரும்பவில்லை. தாங்களே அதை செய்யணும்னு நினைத்த காரணத்தினாலே மற்றவர்கள் அதில் தலை போட முடியாமல் இருந்தது. இப்பொழுது கோவில் கட்டுவதற்கு ஒரு திருப்பணி சபையை அமைப்பதற்கு மாரியம்மன் கோவில் அறக்கட்டளையினர் முன் வந்திருக்கின்றார்கள். அவர்களுள்ள 3 பேரும் சமய தலைவர்கள் 4 பேரையும் சேர்த்து பொங்கலுக்கு பிறகு ஒரு சபையை அமைத்து அந்த சபையினுடைய பெயரிலே கணக்கு திறந்து அதை செய்வதாக முடிவு செய்யப்பட்டிருக்கு. அது நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நீதிமன்ற தீர்ப்புப்படி முன்னர் பிள்ளையார் கோயில் இருந்த இடத்தில் விகாரை எதுவும் கட்டக்கூடாது என்றும், பிள்ளையார் கோயில் கட்ட ஒதுக்கப்பட்ட இடத்தில் பிள்ளையார் கோயில் கட்ட எந்த இடையூறும் விளைவிக்க கூடாது என்றும் ஆணை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்தில் வரும் 13ஆம் நாள், அதாவது நாளைக்கு மாரியம்மன் கோயில் அறக்கட்டளையினுடைய சார்பில் வழக்கறிஞர் பிரசாந்தினி உதயகுமார், இவர் வழக்கறிஞர் சுமந்திரன் அவருடைய சக வழக்கறிஞர், அவர் வழக்கொன்றை தாக்கல் செய்ய இருக்கின்றார். செய்ய நான் கோயில் கட்ட வழிக்கிடும் பொழுது தடைகள் வந்தால் வராமல் இருக்கும் என்ற நோக்கத்தில் தான் இந்த முன் உத்தரவை வாங்குவதற்கு, முன் ஆணையை வாங்குவதற்காக இந்த வழக்கை தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். பிரசாந்தினி உதயகுமார் நாளைக்கு அந்த வழக்கை தாக்கல் செய்வார். அதுக்கு பின்பு பெரும்பாலும் அந்த கோயில் கட்டுப்படுற வேலை நடக்கும், சைவ கோயில் கட்டுப்படுற வேலை நடக்கும் என்று நான் நம்புகிறேன்.
கிட்டத்தட்ட இப்போது தமிழர் பகுதிகளில் இடம்பெறுவது ஒரு சட்ட போராட்டமாக இருக்கின்றது.
சட்ட போராட்டம் வண்டியில வேறு ஒரு வகையிலையும் போராட முடியாத சூழல்ல சட்டத்துக்குள்ளதான் போக வேண்டி இருக்கிறது.
புதிய அரசாங்கம் இந்த விடயங்களில் தமிழ் மக்களுடைய உணர்வுகளை மதிப்பளிக்கின்றது, மதிப்பளித்து செயற்படும் என்றெல்லாம் கூறி வந்த நிலையில் பழைய அரசாங்கத்துக்கும் புதிய அரசாங்கத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லையா?
ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்பதால் அரசு மேல்மட்டத்தில் குடியரசுத் தலைவர் மட்டத்தில் நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னாலும் அதிகாரிகள் எல்லாம் பழைய அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். முந்தி பழைய ஆட்சி காலத்துல மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்துல, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்துல எந்த அதிகாரிகள் இருந்தார்களோ அந்த அதிகாரிகள் எல்லாம் இன்னும் இருக்கிறார்கள். அவர்கள் நான் முன்பு சொன்ன மாதிரி ஆட்சி மாறிட்டு ஆனால் காட்சியை அவர்கள் மாற்ற மாட்டார். இது ஒரு எழுதாத சட்டம். திருவண்ணாமலையில அண்மையில கடற்கரையில புத்தர் சிலை வைத்த கூட எதிர்கட்சி தலைவர் எப்படி பேசினாருன்னு நீங்க கேள்வி பார்த்திருப்பீங்க.
ஓம், எதிர்கட்சி தலைவர் பேசியதை பார்த்தேன். அந்த எதிர்கட்சி தலைவரை ஆதரிக்காதவர்களை உங்களுடைய கட்சியிலிருந்து விளக்கம் கோரி கடிதம் எழுதுகிறது தானே. உங்களுடைய கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கின்றது?
கட்சி நீங்க கட்சி தலைவர் அதை பற்றி பேச வேணும்.
கட்சிக்கு தலைமை இருக்கின்றதா ஐயா?
அந்த தலைமை வழக்குல இருக்குது. உறுதியா தலைவர் தெரிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வழக்குல இருக்குது. நீங்கள் அறிஞ்சதை நான் புதுசா சொல்றதை விட கடந்த 2 ஆண்டுகளாக வழக்கு போய் கொண்டிருக்கிறது.
இப்போது மக்களுடைய பெரும் அடையாளமாகவும் மக்களுடைய ஒரு சுபீட்சமாகவும் இருந்த தமிழரசு கட்சி எங்கு செல்ல போகிறது, என்ன செய்ய போகின்றது, எப்படி பயணிக்க போகின்றது?
இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற சலசலப்பு விரைவில் முடிந்து ஒரு நிலையான தலைமைத்துவம் வரும் என்று நான் நம்புகிறேன். பார்ப்போம், காலம்தான் பதில் சொல்ல வேணும்.
எப்படி அந்த கட்சி முடக்கத்தோடு தமிழ் மக்களுக்கு விடுதலை கிடைக்குமா, அல்லது எவ்வாறான வகையில் தமிழ் மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் தமிழரசு கட்சியால்?
அந்த வழக்கு விரைவில் முடிவுக்கு வரும் என்று நம்புறேன். விரைவுக்கு வந்தால் புதிய தெரிவு நடைபெறும். அது தெரிவு செய்யப்படுறவர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல்ல இருக்கிறது. இனிமேல் ஒரு கதையும் கதைக்க முடியாது. கதைச்சா மக்கள் மத்தியில இருந்து அந்நியப்பட்டு போக வேண்டிய சூழல் வரும் என்று எல்லாருக்கும் தெரியுது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா, இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதற்கு முன்னைய முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒன்று இடம்பெற்ற போது நீங்களும் முன்னாள் செயலாளர் துரைராஜசிங்கமும் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரைக்கும் இந்த தோல்விக்கான காரணம் தொடர்பில் ஒரு கருத்து கணிப்பு ஒன்றை நடத்தி இருந்தீர்கள் அல்லவா?
ஆம்,
அது கட்சியிடம் சமர்ப்பித்தீர்களா?
ஆம், சமர்ப்பித்திட்டோம்.
அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா?
நடவடிக்கை எதுவும் எடுத்ததா எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் அறிக்கையை அவர்கள் சொன்ன மாதிரி 3 மாத காலத்துக்குள்ள கொடுத்துட்டோம். அப்பொழுது சம்பந்தனையா சொன்னவர் இப்படி ஒரு அறிக்கையை ஒரு குழுவை நியமிச்சு இந்த அறிக்கை செயல்படுறது இதான் முதலாவது முறை என்றால், ஆனால் அது பிறகு ஒன்றும் செயற்படுத்தின மாதிரி எனக்கு தெரியவில்லை.
அந்த தோல்விக்கு காரணம் சுமந்திரனும் ஒருவர் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு கணிசமான இடங்களில் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த அறிக்கை வெளிவரவில்லை, அதில் உண்மை இருக்கின்றதா?
அந்த அறிக்கையை நான் உங்களுக்கு தானே அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் படிச்சு பார்க்கலாம்.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் மக்கள் ஒற்றுமை அல்லது தீர்வு பற்றி பேசுவதற்கு இந்த அரசாங்கம் எல்லோரும் இலங்கையர் என்று பயணிப்போம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றது. எல்லோரும் இலங்கையர் என்று பயணித்தாலும் கூட trincomalee, மட்டக்களப்பு, அம்பாறை, வவுனியா, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி போன்ற அனைத்து மாவட்டங்களிலும் பௌத்தமயமாக்கல் அதுவும் சட்டவிரோத காணிகளில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் இலங்கையர் என்றால் அது பௌத்தமயமாக்கல் தான் அதனுடைய அர்த்தமா?
நான் சொன்னாலும் நடைமுறையில அப்படி எல்லாரும் சமம் என்று சொன்னாலும் அப்படி சமமானவர்களா தெரியவில்லை. நடைமுறையில ஒவ்வொரு சமயத்துக்கு ஒவ்வொரு விதமான அணுகுமுறையை மேற்கொள்கிறார் என்பதை நான் உங்களுக்கு கூற வேண்டியதில்லை. ஊடகவியலாளர் நீங்கள் நன்கு அறிந்த விடயம். அதுதான் உள்ள இலங்கையில் உள்ள நிலவரம். பௌத்தத்துக்கு ஒரு சட்டம், மற்றவர்களுக்கு ஒரு சட்டம், அதுதான் உள்ள சூழல்.
உங்களுடைய மாவட்டத்தில் பிரதியமைச்சர், வெளிவிவகார பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவும் இருக்கின்றார். இந்த கன்னியா விவகாரம் தொடர்பில் அவர் 2020ஆம் ஆண்டு எதிர்கட்சியில் இருக்கின்ற போது அந்த கட்சியினர் அவர் சென்று தனியே பார்வையிட்டிருக்கின்றார். அவருக்கு இப்போது இந்த கன்னியா விவகாரங்களில் தலையிடுவது அல்லது பௌத்தமயமாக்கல் தொடர்பில் கருத்து கூறுவது எல்லாம் அவர் இப்போது ஒரு பௌத்தராக மாறிவிட்டார்.
அரசாங்க கட்சியில இருந்தால் அவர்கள் வெளிப்படையாக பேசுவதிலே சிக்கல் இருக்கும், பேச மாட்டார்கள். எதிர்கட்சியில இருக்கும் பொழுது பேசினா ஆட்சிக்கு வந்தா பேசுவது கஷ்டம்.
அதன் அடிப்படையில் அவர் மௌனமாக இருக்கின்றார்.
அதுதான் உண்மை நிலை.
மிகவும் பொருத்தமான நேரத்தில் udaruppu நிகழ்ச்சியில் trincomalee மாவட்டத்தின் நிலவரம், குறிப்பாக கன்னியா பகுதியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலையின் பின்னணிகளும் வரலாறுகளும் என்று பல முக்கியமான விடயங்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நேர்காணலுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நேர்காணலை செய்தமைக்காக நானும் என்னுடைய நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.